தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, August 2012. Ready for hardware's dictation. மேதகு ஆளுநர் அவர்கள் உரையின் விவாதத்திற்கு பதிலளிக்கிற வாய்ப்பினை காகிதம் கண்ணாடி தலைமையிலான மேம்பாட்டிற்கான செயல்பட்டது சான்று. வருங்காலத்தில் ஆற்றவிருக்கக்கூடிய அறிமுகமென்று இதைச் சொல்லிக் கொள்வதில் வெள்ளத்தால் பாதிப்புக்குள்ளாகிற கடலோர மாவட்டங்களை பாதுகாக்கிற எண்ணத்தில் மேலாண்மை திட்டம் உபரி நீரை வறட்சி மாவட்டங்கள் பயன்படுத்திடும் அறிவித்திருக்கிறோம். மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கின்றன. பெருமிதம் எண்ணும்போது வன வளத்தை கிழக்கு கடற்கரை தென்னக மையங்களை மக்களின் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்திட தொலைநோக்கு திட்டங்களை அறிவித்துள்ளதை இந்தியாவிலுள்ள சார்ந்தவர்களும் பாராட்டுகிறார்கள். மீனவர்கள் படகுகளுக்கு மானிய விலையில் மண்ணெண்ணெய் கடற்படையினரால் தாக்கப்படுவதை முற்றிலுமாக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பட்டதாரியை குடும்பங்களிலிருந்து தொழிற்கல்வி சாளர முறையிலே ஒதுக்கீடு பெறக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கட்டணத்தை முழுமையாக ஏற்கும் என்று காரணத்தினால் பல்லாயிரக்கணக்கான பெற்றிருக்கிறார்கள். வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய நலனுக்காக நலவாரியம் அமைத்திருப்பதையும் தியாகராய இந்தியன் வங்கி முதன்மை கிடைக்கப்பெற்றோம். அக்கடிதத்தில் சமீப காலமாக நிறுவனத்தால் வாடிக்கையாளர்களுக்கு காசோலைகளிலுள்ள கையொப்பம் வேறுபடுவதாக குறிப்பிட்டுள்ளீர்கள். அசௌகரியத்திற்காக மன்னிப்பை பொது மேலாளர் குறைபாட்டை பார்த்துக் கொள்கிறோம். August 2012.
First page.
Sri மேதகு ஆளுநர் அவர்கள் ஆற்றிய உரையின் மீதான விவாதத்திற்கு பதிலளிக்கிற வாய்ப்பினை வழங்கிய மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும், குறிப்பாக இந்த அவை உறுப்பினர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆளுநர் உரை என்பது வெறும் காகிதம் அல்ல.
இது ஒரு கால கண்ணாடி. எங்களது தலைமையிலான அரசு தமிழக மக்களின் மேம்பாட்டிற்காக கடந்த காலங்களில் எவ்வாறு செயல்பட்டது என்பதற்கான சான்று மட்டுமல்ல, இது வருங்காலத்தில் ஆற்றவிருக்கக்கூடிய பணிகளுக்கான அறிமுகம் என்று இதை சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகிற கடலோர மாவட்டங்களை பாதுகாக்கிற எண்ணத்தில் சிறப்பு வெள்ள மேலாண்மை திட்டம் ஒன்றையும், அதேபோன்று உபரி நீரை வறட்சி மாவட்டங்கள் பயன்படுத்திடும் வகையில் திட்டம் ஒன்றையும் நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த திட்டங்கள் தமிழக மக்களின் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றன என்பதை எண்ணும்போது நாங்கள் உள்ளபடியே பெருமிதம் கொள்கிறோம். அதேபோன்று தமிழ்நாட்டினுடைய வன வளத்தை பாதுகாக்க கிழக்கு கடற்கரை மற்றும் தென்னகச் சுற்றுலா மையங்களை மேம்படுத்த சென்னை மாநகர மக்களின் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்திட எண்ணற்ற தொலைநோக்கு திட்டங்களை இந்த அரசு அறிவித்துள்ளதை தமிழக மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களும் பாராட்டுகிறார்கள். மீனவர்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ள நாங்கள் அவர்களது நாட்டு படகுகளுக்கு மானிய விலையில் மண்ணெண்ணெய் வழங்கும் திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதை முற்றிலுமாக தடுத்து நிறுத்த மத்திய அரசு மூலம் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
அடுத்தபடியாக, பட்டதாரியே இல்லாத குடும்பங்களிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒற்றைச் சாளர முறையிலே ஒதுக்கீடு பெறக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணத்தை முழுமையாக அரசே ஏற்குமென்று அறிவித்த காரணத்தால் இந்த ஆண்டு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயன் பெற்றிருக்கிறார்கள். அதோடு வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய தமிழர்களின் நலனுக்காக நலவாரியம் ஒன்றை அமைத்திருப்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சென்னை தியாகராய நகரிலுள்ள பாரி கூட்டமைப்பு நிறுவன மேலாளர், சென்னை பாரிமுனையிலுள்ள இந்தியன் வங்கி முதன்மை மேலாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், வணக்கம். தங்களது 28ஆம் நாளிட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றோம். அக்கடிதத்தில் சமீப காலமாக எங்களது நிறுவனத்தால் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் காசோலைகளில் உள்ள கையொப்பம் சற்று வேறுபடுவதாக குறிப்பிட்டுள்ளீர்கள். இதற்காக தங்களுக்கு ஏற்பட்டுள்ள அசௌகரியத்திற்காக முதலில் எங்களது மன்னிப்பை கோருகிறோம். எங்களது நிறுவனத்தின் மூலம் வழங்கப்படும் காசோலைகளில் மேலாளர் என்ற முறையில் நானும், பொது மேலாளர் என்ற முறையில் திரு ராகவன் என்பவரும் கையொப்பமிட்டு வருகிறோம். தாங்கள் குறிப்பிட்டுள்ள இந்த குறைபாட்டை களையும் வகையில் எங்களது மாதிரி கையொப்பத்தினை இத்துடன் அனுப்பியிருக்கிறோம். இது போன்ற குறைபாடு வருங்காலத்தில் ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.
August 2012. Increasing speed. Ready. மேதகு ஆளுநர் அவர்கள் ஆற்றிய உரையின் மீதான விவாதத்திற்கு பதிலளிக்கிற வாய்ப்பினை வழங்கிய மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும், குறிப்பாக இந்த அவை உறுப்பினர்களுக்கும் நான் என்னுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த ஆளுநர் உரை என்பது வெறும் காகிதம் அல்ல. இது ஒரு கால கண்ணாடி. எங்களது தலைமையிலான அரசு தமிழக மக்களின் மேம்பாட்டிற்காக கடந்த காலங்களில் எவ்வாறு செயல்பட்டது என்பதற்கான சான்று மட்டுமல்ல இது. வருங்காலத்தில் ஆற்றவிருக்கக்கூடிய பணிகளுக்கான அறிமுகம் என்று இதை சொல்லிக் கொள்வதில் நான் பெருமை அடைகிறேன். மழை வெள்ளத்தால் பெரிதும் பாதிப்புக்குள்ளாகிற கடலோர மாவட்டங்களை பாதுகாக்கிற எண்ணத்தில் சிறப்பு வெள்ள மேலாண்மை திட்டம் ஒன்றையும், அதேபோன்று உபரி நீரை வறட்சி மாவட்டங்கள் பயன்படுத்திடும் வகையில் திட்டம் ஒன்றையும் நாங்கள் அறிவித்திருக்கிறோம். இந்த திட்டங்கள் தமிழக மக்களின் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கின்றன என்பதை எண்ணும்போது நாங்கள் உள்ளபடியே பெருமிதம் கொள்கிறோம். அதேபோன்று தமிழ்நாட்டினுடைய வன வளத்தை பாதுகாக்க கிழக்கு கடற்கரை மற்றும் தென்னக சுற்றுலா மையங்களை மேம்படுத்த சென்னை மாநகர மக்களின் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்திட எண்ணற்ற தொலைநோக்கு திட்டங்களை இந்த அரசு அறிவித்துள்ளதை தமிழக மக்கள் மட்டுமல்ல, இந்தியாவிலுள்ள மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களும் பாராட்டுகிறார்கள். மீனவர்கள் நலனில் அக்கறை கொண்டுள்ள நாங்கள் அவர்களது நாட்டுப் படகுகளுக்கு மானிய விலையில் மண்ணெண்ணெய் வழங்கும் திட்டத்தை அறிவித்திருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இலங்கை கடற்படையினரால் தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதை முற்றிலுமாக தடுத்து நிறுத்த மத்திய அரசு மூலம் உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதையும் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக, பட்டதாரியே இல்லாத குடும்பங்களிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒற்றை சாளர முறையிலே ஒதுக்கீடு பெறக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி கட்டணத்தை முழுமையாக அரசே ஏற்கும் என்று அறிவித்த காரணத்தால் இந்த ஆண்டு பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயன் பெற்றிருக்கிறார்கள். அதோடு வெளிநாட்டில் பணிபுரியக்கூடிய தமிழர்களின் நலனுக்காக நல வாரியம் ஒன்றை அமைத்திருப்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சென்னை தியாகராய நகரிலுள்ள பாரி கூட்டமைப்பு நிறுவன மேலாளர், சென்னை பாரி முனையிலுள்ள இந்தியன் வங்கி முதன்மை மேலாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், வணக்கம். தங்களது 28ஆம் நாளிட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றோம். அக்கடிதத்தில் சமீப காலமாக எங்களது நிறுவனத்தால் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் காசோலைகளில் உள்ள கையொப்பம் சற்று வேறுபடுவதாக குறிப்பிட்டுள்ளீர்கள். இதற்காக தங்களுக்கு ஏற்பட்டுள்ள அசௌகரியத்திற்காக முதலில் எங்களது மன்னிப்பை கோருகிறோம். எங்களது நிறுவனத்தின் மூலம் வழங்கப்படும் காசோலைகளில் மேலாளர் என்ற முறையில் நானும் பொது மேலாளர் என்ற முறையில் திரு ராகவன் என்பவரும் கையொப்பமிட்டு வருகிறோம். தாங்கள் குறிப்பிட்டுள்ள இந்த குறைபாட்டை களையும் வகையில் எங்களது மாதிரி கையொப்பத்தினை இத்துடன் அனுப்பியிருக்கிறோம். இது போன்ற குறைபாடு வருங்காலத்தில் ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.